Kongu special chicken Chintamani try பண்ணியிருக்கீங்களா? ஒரு தடவை சிக்கன் எடுத்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. இது சூடான சாதத்தில் அப்படியே போட்டு பிரட்டி சாப்பிட்லாம், மிஸ் பண்ணிடாதீங்க. இது இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 10லேருந்து 15 வரமிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி விதை எடுத்து வச்சுக்கோங்க. இதோட 20 சின்ன வெங்காயம் உரித்து தனியாக வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் மஸ்ட்டு, அதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாயில் நான் 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு போட்டு தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வரமிளகா, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதையும் நல்லா வதக்கிட்டு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், அப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன், இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது வதக்கி 2 நிமிஷம் அப்படியே சிம்லேயே வேக வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம இதிலே தண்ணி விட்டு வரும். இப்போ இது கூட 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சு வேக வச்சிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இறக்கும்போது இதோட 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து இறக்குனா சூப்பரான சிந்தாமணி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.